RRSP deadline. இந்த RRSP deadline March 2ன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அட்வர்டைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் எல்லாரும் போடுங்க போடுங்கன்றாங்க. எதுக்காக நீங்கள் போடணும், எப்படி போடணும், உங்களுக்கு தேவையா இல்லையா, அதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, அதே மாதிரி அது போடுறதுல என்ன லாபங்கள் இருக்குன்ற பற்றின ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறது வந்து எப்போவுமே தவிர்க்கணும். ஏன்னா அதுதான் முக்கியமான ஃபைனான்சியல் ஃபெயிலியருக்கு முக்கிய காரணமே வந்து பீப்புள் அவங்களுக்கு தெரியாமலே வந்து சில முடிவுகள் மற்றாக்கள் சொல்கிறாங்கன்றபடியால் சிம்பிளாக எடுத்துகிட்டு போகிறாங்களே ஒழிய தாங்களும் அதோடு சேர்ந்து பயணிக்கிறது இல்லை. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நீங்கள் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அதுக்குள்ள வந்து நான் எல்லாரையும் அதுக்குள்ள உள்ளுக்கு கொண்டு ஓரளவு காட்டிட்டு போகிறேன்டா. உங்களோட முடிவு வந்து உங்களுக்கு பிரத்யோகமாக இருக்கணும்ன்றது தான் என் முக்கியமான இன்ட்ரெஸ்ட். ஸோ என் பேர் முருகையா காந்திராம். நீங்கள் இதுவரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டோன்னு வரும். சில பேர் வந்து எங்களோட வீடியோ கிடைக்கலன்னு சொன்னபடியால் நான் அதை சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைண்டா, டிசபிலிட்டி டேக்ஸ் கிரெடிட்ண்டா என்னன்ற ஒரு கொஷின் வந்துச்சுன்னா எந்த சேனலை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அது ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஒரு ஒரு விஷயம் தெரியணும்னு தேவைப்படும். முதலாவது வந்து உங்களுக்கு தெரிய வேண்டியது வந்து ஆர்ஆர்எஸ்பின்றா என்னண்டா ரெஜிஸ்டர்ட் ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் பிளான். அதாவது வந்து நீங்கள் ரிட்டையர் பண்ணுறதுக்காக நீங்கள் சேர்க்குற வந்து காசுன்றது தான் வந்து கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. அதாவது வந்து நீங்கள் இப்போ நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேக்ஸை வந்து இப்போ பே பண்ண தேவையில்ல. பிறகு நீங்கள் வந்து ஒரு ரிட்டையர் பண்ணுற நேரமோ இல்லாட்டி உங்களுக்கு தேவையான நேரம் காசு எடுக்கிற நேரமோ நீங்கள் எடுத்துக்கலாம்ன்றது தான் வந்து அதில் அடிப்படை நோக்கம். ஓகே, இப்போ நீங்கள் டேக்ஸ் சேவ் பண்ணுறதா இருந்தால் வந்து உண்மையாக வந்து உங்களுக்கு டேக்ஸ் ஹையராக இருந்தால் நீங்கள் சேவ் பண்ணுறதுல ஒரு லாபம் இருக்குது. அப்படி இல்லாட்டி அதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குன்றதை உங்களுக்கு அந்த சேவிங்லேருந்தே உங்களுக்கு பிடிக்கலாம். ரைட், அது முதலாவது விஷயம். ரெண்டாவது வந்து இப்போ என்ன இது வந்து எவ்வளோ வந்து உங்களோட லிமிட்ண்டா வந்து 18% of the previous years earning. அதாவது 2025 உங்களோட ஏர்னிங்கில் 18% நீங்கள் வந்து கண்ட்ரிபியூட் பண்ணலாம். அதாவது டேக்ஸ் ஃப்ரீ. அதாவது வந்து டேக்ஸை டிடக்ட் பண்ணுவாங்க. டேக்ஸை டிடக்ட் பண்ணுறோட இன்கம்ல இருந்து அந்த 18% கழிச்சிக்கலாம் வேணுமென்றால் உங்களுக்கு. ரைட், அதே நேரத்தில் இதே உங்களோட எம்ப்ளாயர் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா உங்களுக்கு ஒரு கண்ட்ரிபியூஷன் பிளானோ டிஃபைன் பெனிஃபிட் பிளானோ ஏதோ ஒன்று இருக்குமெண்டா நீங்கள் அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் எப்போவுமே உங்களோட நோட்டீஸ் ஆஃப் அசஸ்மெண்ட்டில் கடைசி வரியில் எழுதியிருக்கும் வந்து ரூம்னு சொல்லி கண்ட்ரிபியூஷன் ரூம், அவைலபிள் கண்ட்ரிபியூஷன் ரூம்ன்றது அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ வந்து. அதே நேரம் டிஎஃப்எஸ்ஏட கண்ட்ரிபியூஷன் ரூமும் அதில் அநேகமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட டிசிஷன் எடுக்கலாம். அதே நேரத்தில் நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உங்களோட நோட்டீஸ் ஆஃப் அசஸ்மெண்ட் மட்டுமல்ல T1 ஜென்ரலையும் நீங்கள் எப்போவுமே உங்களோட கையில் வச்சிருக்கணுன்றது என்ற ஒரு அபிப்பிராயம். ரைட், அடுத்து வந்து ஒரு அதே நேரத்தில் நீங்கள் எவ்வளோ இன்கம் எடுத்தாலும் வந்து உங்களோட இன்கம்லேருந்து அதை கழிக்கிறதுக்கு கவர்மெண்ட் அலோவ் பண்ணுறத விட மேக்ஸிமம் வந்து $33,810 தான் வந்து இந்த இயருக்குரிய நீங்கள் வந்து கழிக்கக்கூடிய மேக்ஸிமம் அமௌண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆள் வந்து 500,000 மேக் பண்ணால் கூட வந்து they can't make like 18% வந்து ரொம்ப கூட. அது இல்லை, உங்களுக்கு 33,000 தான் நீங்கள் கழிக்கலாம். அதான் அடுத்தது. ரைட், அடுத்த மார்ச் 2 டெட்லைன் உங்களுக்கு தெரியும். அந்த 60 டேஸில் நீங்கள் ஜனவரி 1 டு மார்ச் 2க்குள்ளே நீங்கள் கண்ட்ரிபியூட் பண்ணுற RRSP வந்து நீங்கள் எப்பவும் கழிக்கலாம். அதை வந்து லாஸ்ட் இயர் கழிக்கலாம். 2025 டேக்ஸ் ரிட்டர்ன்லேருந்து நீங்கள் வந்து உங்களோட இன்கம்லேருந்து கழிக்கலாம். அப்படி இல்லாட்டி 2026இல் கழிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து எப்போனாலும் கழிக்கலாம். அதாவது வந்து you could carry forward that room any time in the future, right? அதாவது எங்கள் 10 இயர்ஸுக்கு பிறகு கூட கழிக்கிறேன்டா கழிக்கிறேன். நீங்கள் அதை கழிக்காமல் இருந்தீங்க. ஏன்னா இந்த வருஷம் நீங்கள் ஜீரோ இன்கம்மாக இருந்துட்டு நீங்கள் தப்பு தவறி நீங்கள் வந்து எக்கச்சக்கமாக கண்ட்ரிபியூட் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ஏதோ ஒரு ரீசனில் இருந்தபடியால். ஆனால் இப்போ அதை நீங்கள் என்ன செய்யலாம்னா அப்படியே விட்டு கூட நீங்கள் பிறகு வந்து நீங்கள் வந்து கழிச்சுக்கலாம், ரைட்? அது அடுத்த விஷயம், ரைட்? அப்போ அதனால தான் நாங்கள் கவனிக்கணும் வந்து எங்களோட இன்கம் எவ்வளோ, எங்களோட இன்கமோட வந்து எவ்வளோ எங்களோட டேக்ஸ் ப்ராக்கெட் இப்போ நாங்கள் பே பண்ணுறோம், எப்போ நாங்கள் ரிட்டையர் பண்ண போகிறோம், இல்லை ரிட்டையர் பண்ண இப்போ இன்னும் 2 வருஷத்துக்கு ரிட்டையர் பண்ணுறோன்னா நீங்கள் இன்றைக்கு போடுற லாபமா நஷ்டமா, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன கால்குலேஷனாக இல்லாட்டி சின்ன சின்ன விஷயங்களை ஆராயிரப்படியால் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து நாங்கள் பார்ப்போம் வந்து நீங்கள் தப்பி தவறி கூட போட்டுட்டீங்கடா, அதாவது வந்து உங்களோட லிமிட் தெரியாமல் போட்டிங்கன்னா $2,000 வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போட்டாலும் வந்து கவர்மெண்ட் அதுக்கு ஒரு சார்ஜ் பெனால்ட்டி இல்லை. ஆனால் அதுக்கு மேலே வர ஒவ்வொரு ஒவ்வொரு டாலருக்கும் வந்து it's going to be like 1% per month charges. அது சிஆர்ஏட ஒரு ரெகுலர் சார்ஜ் தான், 1% per month. அப்போ அது எல்லாருக்கும் அந்த சார்ஜ் இருக்கும். ஸோ அப்போ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுறதுக்குரிய பெனால்ட்டி அது, ரைட்? அடுத்த வருஷம் அட்ஜஸ்ட் ஆகும். அப்படி இல்லாட்டி நீங்கள் இடையில நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அதை வந்து விட்ரா பண்ணிட்டீங்கன்னா that's okay. Okay, இப்போ நான் மூன்று பேரோட ஒரு ப்ரொஃபைல் எடுத்திருக்கேன். சரி, உதாரணத்துக்கு வந்து ஒரு மாலாண்டு, அவங்களுக்கு வந்து ஒரு chiropractor, she is making about 160,000, she single, 35 years old, right? அப்போ அவள் வந்து மேக் பண்ணுறா 160,000, right? அப்போ அவள் 160,000 படியால் அவரோட டேக்ஸ் ப்ராக்கெட், அந்த லாஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட் நான் உங்களுக்கு போன முறை இந்த டேக்ஸ் டீட்டெயில்ஸை பார்க்குற நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களோட டேக்ஸ் ப்ராக்கெட் வந்து 43%, ரைட்? அதே மாதிரி ரமேஷ் 34 years old, அவர் ஒரு மெக்கானிக்காக இருக்கார், இப்போ ட்ரைனிங் மெக்கானிக். அப்போ அவருக்கு வந்து 50,000 தான் அவரோட இன்கம். அதே ராம் அண்ட் அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேரும், இல்லை ஒரு ஆளுக்கு severe disability, so they are not making enough money. இப்போ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 34,000 தான் இன்கம் வருது. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டேக்ஸ் கிரெடிட் ஒன்று இருக்குது. அந்த டேக்ஸ் கிரெடிட் கிட்டத்தட்ட $35,000 அவங்களுக்கு வருது. அப்போ அவங்களுக்கு always tax is zero, right? They don't have pay any tax on that, okay? So இப்போ நாங்கள் பார்ப்போம் வந்து இப்போ இவரோட டேக்ஸ் ப்ராக்கெட் 43%. மற்ற ரமேஷ் வந்து அவர் 40 50 55,000 வரைக்கும் யூஸ்வலாக அவங்களோட டேக்ஸ் ப்ராக்கெட் லோ டேக்ஸ் ப்ராக்கெட்டில் தான் இருக்க போகுது. ஸோ அதனால ஒரு 50,000 55,000 இடையில இருக்க இன்கம் குறைஞ்சிருக்காக்கள் வந்து ஒரு கன்சிடரேஷன் வரதுக்காக இந்த நம்பரை நான் போட்டிருக்கேன், ரைட்? அப்போ அவருக்கு வந்து 19,000 19.05% தான் அவருடைய டேக்ஸ் ப்ராக்கெட். அவருக்கு தப்பி தவறி அதை கண்ட்ரிபியூட் பண்ணினாருண்டா, ரைட்? இப்போ நாங்கள் பார்ப்போம் வந்து இப்போ இதில் வந்து எல்லாரும் ஒரு 10,000 எடுத்து கண்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கிறோம். சரி, இப்போ வந்து 10,000 எடுத்து ஆர்ஆர்எஸ்பியில் ஒரு ஆள் கண்ட்ரிபியூட் பண்ணினாருண்டா, இப்போ ரமேஷ் மாலா பண்ணினால் அந்த 10,000 RRSP போடாட்டி அந்த காசை வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுக்கிற நேரம் அவர் டேக்ஸ் பே பண்ணி தான் அந்த காசு எடுக்கணும், ரைட்? இல்லாட்டி அது டேக்ஸ்லேருந்து கழிப்படும். டேக்ஸ்லேருந்து கழிப்படுறது இல்லை, இன்கம் குறையும், ரைட்? இப்போ வந்து அடிஷனலாக அவர் பே பண்ணுறபடியால் $5,700 வந்து அவங்க வந்து இந்த 10,000 போடுறதுக்கு பதிலாக டிஎஃப்எஸ்ஏல போடுறேன்டா போடலாம். ரெண்டு ரெண்டு வெஹிக்கிள் தான் இருக்குன்னு அசியூம் பண்ணிக்கிறோம் இன்றைக்கு. இப்போ பார்ப்போம் நாங்கள் வந்து இப்போ இதே இது வந்து ரமேஷ் எடுத்தாருன்னா ரமேஷ்ட வந்து அவர் வந்து லோ டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கார். என்ன, ஃபர்ஸ்ட் 50,000 வந்து low tax bracket, first bracket, right? அப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட 20% அதை தான் பே பண்ணணும். அப்போ அவருக்கு $8,095 மிச்சப்படும் ஒரு 10,000 வெளியில் எடுத்தாருன்னா, ரைட்? அதே மாதிரி இவங்க வந்து வெளியில் எடுத்தாலும் எடுக்காட்டியும் 10,000க்கு அவங்களுக்கு டேக்ஸ் இல்லை. ஸோ இவங்க வந்து ஆர்ஆர்எஸ்பிலையும் சேவ் பண்ணலாம், இல்லாட்டி இதுலையும் சேவ் பண்ணலாம்னு எடுத்துக்கிறோம், ரைட்? இதெல்லாம் ஒரு எடுகோல் தான். இப்போ இவங்க மூணு பேரும் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோம். இப்போ 15 இயர்ஸ் ஆயிட்டுன்னு வைங்க. ஒரு கிட்டத்தட்ட நான் 7% ஒரு ஜென்ரல் ஒரு நல்ல ஒரு நம்பர் ஒன்று தான் போட்டிருக்கேன். But it could be 5% or 9%, 10% எதுவும் இருக்கலாம், ரைட்? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 7% க்ரோத் இருக்குன்னு வச்சுக்கிறோம். இந்த இவங்க எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ணுற இடத்துல வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறாங்களோ, பேங்க்ல போடுறாங்களோ, இன்சூரன்ஸ் கம்பெனியில் போடுறாங்களோ, what ever it is, எனக்கு அது தெரியாது. பட் ஆனால் அவங்களோட 5-7% க்ரோத் இருக்குமெண்டா இந்த இவரோட டிஎஃப்எஸ்ஏ வந்து 15 இயர்ஸில் வந்து 15,000ஆக மாறிடும் கிட்டத்தட்ட. அது அந்த க்ரோத்தோட போணுச்சுன்னா. அதே நேரம் ஆர்ஆர்எஸ்பியில் இதே 10,000 விட்டீங்கன்னா 27,570 இருக்கும், ரைட்? இப்போ இந்த 10,000 சேவ் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஸோ அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாருக்குமே இந்த ஆர்ஆர்எஸ்பியில் க்ரோத் சேமாக தான் இருக்கு. வேண்டாம், எல்லாமே ஆர்ஆர்எஸ்பிக்குள்ள க்ரோ பண்ணுது. அப்போ அதனால இந்த அளவு தான் இருக்கு, ரைட்? ஆனால் இப்போ இதே நேரம் வந்து இப்போ இந்த ராமன், இப்போ இவங்கள்ட்ட காசு இல்லாட்டி இவங்க சேவ் பண்ண தேவையில்லை. But what I'm trying to say, save பண்ணுறாங்க அப்படின்ற அசியூம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா செய்தால் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10,000 இருக்குன்னா அந்த 10,000 ஆர்ஆர்எஸ்பிலையும் போடலாம், இல்லை டிஎஃப்எஸ்லையும் போடலாம். ஸோ ஆர்ஆர்எஸ்பியில் போடுறதுல அவங்களுக்கு ஒரு விதமான லாபமுமே இல்லை. அவங்க இன்கம் வந்து 35,000லேருந்து 25,000க்கு மாறி இருக்கும், ரைட்? ஸோ மற்றபடி அவருக்கு டேக்ஸ் பே பண்ண வேண்டிய எந்த ஒரு கட்டாயம் இல்லாண்டபடியால் ஸோ அவருக்கும் இதே 27,000 தான் வந்து க்ரோத் வந்திருக்கும், ரைட்? இப்போ பார்ப்போம் வந்து இதே இது வந்து இப்போ இவரோட காசு இப்போ அதாவது 19% பே பண்ணபடியால் இந்த 8,000 அவர் டிபாசிட் பண்ணாருன்னா அவருக்கு 15 இயர்ஸில் 22,000 இருக்குது, ரைட்? இப்போ இதே அவர் வந்து லாங் டேர்ம், இப்போ வந்து ஒவ்வொருத்தரோட லைஃபும் வந்து இப்போ நீங்கள் இப்போ 55 வயசில் பார்க்குறீங்கன்னா 65இல் நீங்கள் காசு எடுக்கணும்னா அது டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு 35 வயசில் போட்டுட்டு நீங்கள் வந்து 65இல் எடுக்கணும்னு யோசிச்சிங்கன்னா அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். அப்போ நீங்கள் ஒரு லாங் டைமில் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுக்கணும்னு யோசிங்கன்னா நீங்கள் பேசாமல் போட்டுட்டீங்களா ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. கூடும் குறையும் கூடும் குறையும், ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ரீசனபிள் க்ரோத் ஒன்று இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் நீங்கள் 60, 55, 56க்கு மேலே நீங்கள் வந்து போன பிறகு நீங்கள் வந்து காசை போடுறீங்கன்னா நீங்கள் have to understand that நீங்கள் ஓரளவு பேலன்ஸ் ஃபண்டுக்குள்ள இருந்தால் நல்லா வேண்டாம் வந்து க்ரோத்துக்கு போடலாம். உங்களோட டிபெண்ட் ஆன் இது எல்லாத்தையும் வந்து இப்போ இந்த ஃபைனான்ஷியலில் வந்து எப்போவுமே ஒரு டிபெண்ட்ஸ் தான் இருக்கும் எல்லாத்துக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தர் லைஃபும் டிஃப்ரெண்ட்படியால் நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக இது சரி இது பிள்ளைன்னு சொல்லலாம் அது. ஸோ நீங்கள் இதை வச்சுக்கோன்னு நீங்கள் ஓரளவு பாருங்கள், ரைட்? ஓகே, இப்போ அடுத்த பார்ப்போம் வந்து இப்போ 30 இயர்ஸ் ஆகிட்டுன்னு வைங்க. இப்போ 30 இயர்ஸுக்கு பிறகு இப்போ இவர்கிட்ட க்ரோத் எவ்வளவு நடந்திருக்குன்னா வந்து 43,000 வந்திருக்கும். என்னது, இந்த 5700க்கு. அப்படி இல்லாட்டி ஆர்ஆர்எஸ்பியில் பார்த்தீங்கன்னா 76,000 வந்திருக்கும், ரைட், மாலாக்கு. ஸோ இப்போ பார்ப்போம். அதே மாதிரி இந்த 76,000 never change, because எல்லாரும் ஒரே அமௌண்ட் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஆனால் இப்போ இவங்களோட இதுகள் வந்து இவங்க போட்ட இந்த டிஎஃப்எஸ்ஏ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கப்படியால் இவங்களுக்கும் 76,000 இருக்குது. இப்போ இவங்களுக்கு யார், ரமேஷுக்கு 34, இவருக்கு மாலாக்கு வந்து 43,000. சும்மா யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து இப்போ மாலா டெட் இப்போ 30 வருஷத்துக்கு பிறகு டேக்ஸ் ப்ராக்கெட் கூடி இருக்கும், ரைட்? இப்போ வந்து வழமையாக ஒவ்வொரு வருஷம் கூட்டி கொண்டு வர நேரம் அதை கூடி கொண்டு வரும். இப்போ உதாரணத்துக்கு பர்சனல் அமௌண்ட் வந்து 16,000 கிட்ட இருக்குது. ஆனால் முதல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் 12,000க்கோ 11,000ல இருந்தது, ரைட்? ஸோ அப்போ அதனால வந்து it goes up, right? It goes up. அப்படி வர நேரம் இப்போ இந்த நேரத்தில் அவரோட டேக்ஸ் ப்ராக்கெட் சின்னதாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கிற நேரம் இவ இந்த காசை வெளியில் எடுக்கிற நேரம் she will get more advantage out of this. ஏன்டா வந்து இப்போ இந்த டைமில் $76,000 இருக்குது, இன்ஸ்டேட் கிட்டத்தட்ட டபுளாகவே இருக்குது, ரைட்? ஓரளவு, ரைட்? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மாலா வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, அதாவது வந்து ஆர்ஆர்எஸ்பியில் போட்டிருந்தாண்டா அவருக்குரிய சான்சஸ் வந்து வெரி குட்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரம் இவரை பார்த்தீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு சின்ன அமௌண்ட் தான் டிஃபர் பண்ணுது பாருங்க, 61 அண்ட் 76, சரியா? அப்போ 61, 76, இவர் இந்த டைமில் இந்த அமௌண்ட்டை போட்டு இப்படி சேர்க்கறது இது தேவையா, இல்லாட்டி டிஎஃப்எஸ்ஏல சேர்க்கறது நல்லமான்னு பார்த்தா சில வேலைகளை வந்து அவரோட சுச்சுவேஷனை பொறுத்து it is சில நேரங்களில் அவரோட டிஎஃப்எஸ்ஏ ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு நீங்கள் ஒரு 10%, சாரி, ஒரு 20% டேக்ஸ் இதுக்கு, அதாவது இந்த காசுக்கு போட்டு எடுத்தீங்கன்னாலே இது 61,000ஓட குறைய தான் வரும், ரைட்? மற்றது வந்து இந்த டிஎஃப்எஸ்ஏ வந்து நீங்கள் அவசரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது வந்து எடுக்கிறேன்டா நீங்கள் வந்து அப்போ வித் ஹோல்டிங் டேக்ஸ் இருக்குது. நான் அதை பற்றி ஒருக்கா நான் உங்களுக்கு இதுக்கு பிறகு நான் சொல்கிறேன், ரைட்? அப்போ அடுத்தது பார்ப்போம் வந்து இப்போ ராம பார்த்தீங்கன்னா இப்போ ராமோட ஃபேமிலி வந்து ஒரு தேவையில்லாமல் இந்த 76,000 வந்து ஆர்ஆர்எஸ்பியில் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ஆர்ஆர்எஸ்பி வந்து அவங்க எடுக்கிற எப்படியுமே any time there is going be small tax bracket ஒன்று இருக்கும். சில நேரம் இப்போவுமே ஜீரோண்டா அவங்களால ஒரு சேஞ்சும் இல்லை. ஆனால் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது. வாழ்க்கை மாறலாம், சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணலாம், அவர் வேலைக்கு போகலாம், இல்லாட்டி அவருக்கு வடவேட்டி எது நடந்திருக்கலாம், ரைட்? அப்போ அந்த வகையில் வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த டிசிஷன் எடுத்து டோட்டலி ராங். ஆனால் அதே நேரத்தில் வந்து ரமேஷ் கூட வந்து கன்சிடர் பண்ணணும். அது வந்து டிஎஃப்எஸ்ஏ அவருக்கு பெட்டர்னா டிஎஃப்எஸ்ஏக்கு தான் போகணும். ஏன்னா வந்து ஓகே, நான் அதுக்கு இன்னொரு எக்ஸ்ப்ளனேஷனும் தாரேன். இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த உண்மையாக நம்பர்ஸ் எப்படி வேலை செய்தாண்டு. சில நேரங்களில் இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியும் வந்து இப்போ நாங்கள் வந்து போடுற காசை திரும்பவும் எடுக்கவே இயலாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் வந்து it's very difficult for the people. அப்போ அதனால ஃபர்ஸ்ட் ஹோம் பயர்ஸ் பிளான் ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு ஆல்ரெடி நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ இருக்கு, நீங்கள் பார்க்குறேன்டா பாருங்கள். அது வந்து இப்போ 60,000 வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக எடுக்கலாம். டேக்ஸ் ஃப்ரீயாக எடுக்கிறதுல அந்த வருஷத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வருஷத்துக்கு டேக்ஸ் ஒன்றும் பே பண்ண தேவையில்ல. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அதை ரீபே பண்ணணும் 15 இயர்ஸில். இப்போ 15 இயர்ஸில் உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் 2020 2026 மார்ச்சில் நீங்கள் வந்து ஒரு 15th ஒரு விட்ரா பண்ணுறீங்கன்னா நீங்கள் வீடு வாங்குறது ஃபர்ஸ்ட் ஹோம் வச்சுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் 2026 இயருக்கு வந்து அது வந்து டிடக்டபுளாக காட்டும். ஆனால் அது வந்து ஃபர்ஸ்ட் ஹோம் பயர்ஸ் பிளான்ன்றபடியால் உங்களுக்கு அது இன்கமாக வராது. அதுக்கு பிறகு வந்து 2026உம் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. அதுக்கு பிறகு அது ஒன் இயர் ஃப்ரீயாக விடுறாங்க. அப்போ அதுக்கு பிறகு 2027, sorry, 2027 free and 2028க்குரிய டேக்ஸில் நீங்கள் வந்து இந்த ரீபேமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த ரீபேமெண்ட்ன்றது வந்து 1/15, அதாவது 60,000னா $4,000 அவங்க பே பண்ணணும், இன்கம் போடணும். அப்படி அவங்க போடலாட்டி அவரோட இன்கம் ஸ்டேட்மெண்ட்டில் 4,000 ஆட் பண்ணணும். ரெண்டில் ஒரு ஆப்ஷன், ரைட்? அப்போ அதே நேரத்தில் வந்து இந்த 2028க்கு போடுற வந்து 2029 மார்ச் ஃபர்ஸ்ட்டுக்கு இடையில அவங்க பே பண்ணால் சரி. அப்போ அவங்களுக்கு உண்மையாக பார்த்தா இந்த மார்ச் 15க்கு இந்த காசு எடுத்திருந்தாங்கண்டா, இந்த வீடு வாங்குறதுக்காக அதை விட்ரா பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 2029 March ஃபர்ஸ்ட்டுக்கு இடையில ஃபர்ஸ்ட் 4,000 போடுறது தான் அவங்களோட நெசசிட்டி. அப்போ they could buy a long time, okay? ஆர்ஆர்எஸ்பியை நீங்கள் விட்ரா பண்ணுறீங்கன்னா இப்போ அந்த விட்ரா பண்ணுற நேரம் வந்து ஒரு வித் ஹோல்டிங் டேக்ஸ், அதாவது வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, இந்த காசை நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு தான் வச்சுருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் விட்ரா பண்ணுறேன், இது உங்களோட காசு. அப்போ நீங்கள் விட்ரா பண்ண நீங்கள் எடுக்கலாம். ஆனால் வந்து சிஆர்ஏ என்ன சொல்லியிருக்கேன்டா பேங்கிங் இன்ஸ்டிடியூஷனுக்கு, ஓகே நீங்கள் வந்து யாரும் வந்து ஆர்ஆர்எஸ்பியில் விட்ரா பண்ணால் நீங்கள் கொஞ்சம் டேக்ஸ் எடுத்துட்டு எங்களுக்கு அனுப்புங்க. ஃபைனலாக அவங்க வந்து இயர் எண்டில் அவங்க டேக்ஸ் செய்கிற நேரம் வந்து அதை நாம் வந்து கழிச்சிட்டு அவங்களோட பேலன்ஸ் எவ்வளோ டேக்ஸோ அதை கொடுத்துருவோம். வேண்டாம், அவங்க திடீரெண்டு 50,000 ரூபா எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட டேக்ஸ் வந்து யாருமே பே பண்ண மாட்டாங்க, ரைட்? அப்போ அந்த டேக்ஸ் பே பண்ணுறதுக்காக சிஆர்ஏ வந்து சொல்கிறது வந்து எடுக்க சொல்லி. ஸோ அதுக்கு தான் சொல்கிறது வித் ஹோல்டிங் டேக்ஸ் வந்து, ரைட்? அப்போ வித் ஹோல்டிங் டேக்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு 20,000, $20,000 தேவைன்னு வைங்க, ரைட்? அப்போ அந்த $20,000 எடுக்கிற நேரம் ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராக்கெட் வச்சிருக்காங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் 5,000க்கு வந்து 10% வந்து வித் ஹோல்டிங் டேக்ஸ். அதாவது வந்து பேங்க் வச்சுக்கிறதுல அந்த காசை பேங்க் அதை நீங்கள் எடுத்த பிறகு அந்த பேங்க் அந்த 10% எடுத்து அப்படியே சிஆர்ஏக்கு அனுப்பிடும் உங்களோட சின் நம்பரை போட்டு. அப்போ உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து 5,000 அங்கே 5-10% இருக்கும், right? That is the idea, okay? So இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 5,000 to 10,000 எடுத்தீங்கன்னா 20% வித் ஹோல்டிங் டேக்ஸ் இருக்குது. அப்போ 15,000க்கு மேலே எடுத்தீங்கன்னா 30% வித் ஹோல்டிங் டேக்ஸ் இருக்குது. அதாவது வந்து 20,000 நீங்கள் எடுத்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று காட்டுறேன். இந்த 20,000 ஒரு ஆள் போய் விட்ரா பண்ணுறாருன்னு வைங்க ஒரு பேங்க்கில். அப்போ விட்ரா பண்ணீங்கன்னா வந்து அதுக்கு எவ்வளோ 30% டேக்ஸ் இருக்குது. 30% வித் ஹோல்டிங் டேக்ஸ். அதாவது இந்த காசு நீங்கள் கட்டுறதில்ல, அது சிஆர்ஏக்கு அனுப்பிடுவாங்க. அப்போ 20,000 நீங்கள் எடுத்தீங்கன்னா $6,000, அதாவது வந்து 15 30% 20,000ல் வந்து $6,000. இந்த $6,000 வந்து கழிச்சிட்டு உங்களுக்கு கைக்கு வந்து 14,000 ரூபா தான் தருவாங்க, ரைட்? ஸோ அப்போ அதை விட நீங்கள் ஏன் 15 to 20,000 இந்த உங்களுக்கு ரெண்டு தரமாக நீங்கள் எடுக்கணும், ரைட்? அப்போ உதாரணத்துக்கு 10,000 10,000 ரெண்டு தரம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4000 ரூபா கழிப்படும். அப்போ 16,000 ரூபா உங்களோட கையில் இருக்கும், ரைட்? அதே எண்ணத்துக்கு பதிலாக இப்போ நீங்கள் 5000மா ஒரு நாலு தரம் எடுத்துருக்கீங்கன்னு வைங்க. இப்போ இந்த இன்றைக்கு போயிட்டு 5,000 எடுக்கிறீங்க, நெக்ஸ்ட் வீக் நாளைக்கு போயிட்டு இன்னொரு பேங்க்கில் இல்லாட்டி இதே இன்னொரு ரெண்டு பேங்க்கில் உங்களுக்கு காசு இருக்கு, ரெண்டாவது பேங்க்கில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, so it all going to be individual 5,000. அப்படி நீங்கள் 5,000 5,000 எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 தான் நீங்கள் வந்து கையில் இருக்குது. வேண்டாம், நீங்களே காசு தேவைன்னு தான் எடுக்கிறீங்க. அப்படி இல்லாட்டி இந்த 20,000 தேவைன்ட்டு நீங்கள் எடுத்து 20,000 எடுக்கணும்னா 26,000 எடுத்தால் தான் 20,000 கையில் வரும். 6,000, sorry, 7,000 வந்து 27,000 எடுக்கணும். 7,000 வந்து பேங்க் வந்து சிஆர்ஏ அனுப்பிடும். ஸோ அப்போ நீங்கள் 27,000 எடுத்தால் தான் 20,000 வீட்டுக்கு கொண்டு வரலாம். இன்கேஸ் நீங்கள் ஆர்ஆர்எஸ்பியில் வந்து காசு எடுக்கணும்ன்ற ஒரு டிசிஷன் எடுத்தீங்கன்னா, look at this, right? 5,000, 5,000, 5,000. ஆனால் சிஆர்ஏ வந்து உங்களை பனிஷ் பண்ணுறது இல்லை. அதாவது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறேன்னு வந்து சில நேரம் கோர்ட் கேசஸ் கூட நடந்திருக்கு. வந்து கோர்ட் என்ன பார்க்குறேன்னா வந்து இப்போ சிஆர்ஏல ரூல்ஸ் இருக்குது, 5,000 எடுத்தால் வந்து இப்படி செய்யலாம். இது வந்து டேக்ஸ், இதை நீங்கள் வந்து டேக்ஸை வந்து ஏமாத்தல, இது வந்து you are doing இது இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நான் செய்கிறேன், அவ்வளோதான். So you don't have to think, oh, 5,000 எடுத்து 5,000 தான் அவங்க எதுவும் நினைப்பாங்களா, இல்லாட்டி எதுவும் பிரச்சனை வருமான்னு யோசிக்காங்க. It is possible, you could do that, right? If you வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த காசை நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆர்ஆர்எஸ்பி ரூம் இருக்குது, அந்த காசை வெளியில் எடுத்துட்டீங்கன்னா அந்த ரூம் கம்ப்ளீட்டாக காலியாக போயிடும், திரும்பவும் இடம் இருக்காது. உதாரணத்துக்கு டிஎஃப்எஸ்ஏ எடுத்தீங்கன்னா டிஎஃப்எஸ்ஏ கிட்டத்தட்ட 107,000 அப்படி ரூம் எல்லாருக்கும் இப்போ எங்களோட ஏஜ் ஆக்களுக்கு இருக்கும், ரைட்? ஏண்டா 18 வயசுக்கு மேலே தான் அந்த ரூம் ஸ்டார்ட் பண்ணினது. இப்போ இது வரைக்கும் ஒரு 10-12 வருஷமாக இருக்குது, 15 வருஷமாக இருக்குது. So it's going to be like ஒரு 107,000 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன், ரைட்? அப்போ அந்த ரூமில் நீங்கள் காசு எடுத்தீங்கன்னா அந்த ரூம் ஸ்டில் காலி ஆயிரும், இடம் இருந்து கொண்டே இருக்கும். திரும்பவும் நீங்கள் அதுக்குள்ளே டிபாசிட் பண்ணி நீங்கள் உங்களோட க்ரோத்தை கொண்டு வரலாம். ஏன்னா இங்கே எல்லாமே டேக்ஸபிள் தான், எனி க்ரோத். ஆனால் டிஎஃப்எஸ்ஏ மட்டும் tax free savings account is not taxable to you, okay? ஏன் சில நேரங்களில் நாங்கள் எதுக்காக நாங்கள் எடுக்கிறோம், பொரோ பண்ணி போடலாம், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எப்போ யோசிக்கணும், இப்போ நீங்கள் ஒரு பொரோ பண்ணி நீங்கள் ஆர்ஆர்எஸ்பியை போட்டு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கன்றது வந்து அதுக்கு உண்மையாக வேர்த்தா வேர்த் இல்லையான்ற நீங்கள் ஒருக்கா பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்? அப்படி பார்க்குறேன், நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், ரைட்? ஓகே, ஒருத்தர் வந்து $50,000 தான் இன்கம் எடுத்துக்கிறோம், ரைட்? அப்போ $50,000 இன்கம் இருக்க ஒரு ஆள் வந்து என்ன செய்கிறார், $10,000 வந்து டிபாசிட் பண்ண போகிறார். ஸோ $10,000 டிபாசிட் பண்ணுறாருண்டா, அதாவது வந்து ஆர்ஆர்எஸ்பி பர்ச்சேஸ் பண்ணுறாருண்டா, அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அவருடைய இன்கம் வந்து 40,000ஆக மாறிடும். இப்போ 40,000ஆக மாறினால் வந்து அந்த 40,000இல் வந்து உண்மையாக வந்து 20% ஆஃப் the ரெஸ்ட்டுக்கு வந்து, அதாவது 50,000 40,000 இடையிலான அமௌண்ட்டில் வந்து 20% வந்து உண்மையாகவே டேக்ஸ் பே பண்ண வேண்டியது அவர் பே பண்ண தேவையில்லை. ஸோ அப்புறம் டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ரைட்? அதை அப்படியே வச்சுக்கிறோம். அப்படின்னா அவர் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்காருன்னா $2,000 அவர் வந்து டேக்ஸ் பே பண்ணுறதுலேருந்து சேவ் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் உண்மையாகவே எவ்வளோ காசு கட்டியிருக்கார்? அவர் உண்மையாக 10,000 கொடுத்துருக்கார், ரைட்? அப்போ 2,000 கட்டல, அவ்வளோதான். அப்போ உண்மையான அவரோட லாஸ் வந்து $8,000 அவரோட கனவுல அவருக்கு ஓகே, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பேங்க்ல 10,000 இருக்குன்ற ஒரு நம்பர் இருக்கு. ஆனால் அவரோட கையில இருந்து 8,000 ரூபா போயே போகுது, ரைட்? அப்போ உதாரணத்துக்கு இவரை எடுப்பேன். இவர் ரொம்ப ஒரு ஃபைனான்ஷியல் டிஃபிகல்ட்டியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்காருன்னு எடுத்துக்கிறோம். இப்போ யோசிங்க வந்து இவர் வந்து ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்காரு. இந்த கிரெடிட் கார்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 20 to 25% இவர் மினிமம் பேலன்ஸ் பே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அந்த கிரெடிட் கார்டுக்குரிய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கிட்டத்தட்ட 20%ஆக இருக்கும், ரைட்? அப்போ ஒரு 20ஓட கூட நிறைய பேருக்கு இருக்குது, பட் ஜஸ்ட் I'm telling. அப்போ 20% அவர் உண்மையாக $2,000 வந்து அவருக்கு வந்து ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் அவர் பே பண்ணி கொண்டிருப்பார், ரைட்? அந்த 10,000க்கு. அப்போ அவர் யோசிச்சு பாருங்க. அப்போ இவர் இந்த 10,000 வந்து அவர் எங்கேயும் எடுக்கட்டும், ரைட்டா? அவர் வந்து லைன் ஆஃப் கிரெடிட் எடுக்கட்டும், எங்கே எடுத்தாலுமே வந்து அவரோட ஹையஸ்ட் டேக்ஸ், அதாவது வந்து கிரெடிட் கார்டுக்கு அவர் பே பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து அவருக்கு வந்து 20% போய்கிட்டு தான் இருக்க போகுது, ரைட்? ஆனால் நான் குறைய வாங்கினேன் கூட வாங்கினேன்லாம் நீங்கள் ஒரு பக்கம் வச்சுக்கிறீங்க, சரியா? இல்லாட்டி உங்களோட பேங்க்கே கடன் தரும் உங்களுக்கு ஒரு 5%க்கு, அதுவும் வேறு பக்கம் வச்சுக்கிறீங்க. பட் ஸ்டில் நீங்கள் already you are in a situation of paying 20%, right? நீங்கள் அதை தான் முதலாவது கன்சிடர் பண்ணணுமே ஒழிய உங்களுக்கு எவ்வளோ அந்த ஸ்டாக் வந்து அங்கே வந்துடும், அதுக்கு அப்புறம் நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்னு யோசிக்கக்கூடாது, ரைட்? அப்போ இப்போ நான் எடுக்கிறேன், இப்போ இவர் இந்த ஒரு பர்டிகுலர் பர்சனை நான் சொல்கிறேன், ரைட்? அப்போ எல்லாரும் இப்படி யோசிக்கிறாங்கன்னு சொல்லலாம், என்ன பேசி எழுதுறாங்க கீழே கமெண்ட்ஸில், ஓகே? ரைட், கட்டாயம் கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஓகே? ரைட், ஓகே. ஸோ இப்போ பார்த்தோம்னா ஓகே, இப்போ இந்த 10,000 அவர் வந்து எடுக்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. ஸோ அப்போ அவர் அந்த 10,000 எங்கேயோ எடுத்திருப்பார், ஆனால் ஸ்டில் அவர் அந்த 20% பே பண்ணிக்கிறார். இப்போ நாங்கள் யோசிப்போம் வந்து ஆப்ஷன் 1 RRSP எடுத்து லோன் எடுத்து அவர் கட்டுறாரு. அப்போ ஸ்டில் அவரோட டோட்டல் வந்து வேல்யூ வந்து 10,000 பண்ணாருன்னா 2,000 அவரோட கைக்கு கிடைக்கும். அது ஒரு ஃபர்ஸ்ட் இயருக்கு அவர் ஒன் பண்ணால் அந்த 20% அந்த கிரெடிட் கார்டுக்கு பே பண்ணலாம். அது ஒன்லி இன்ட்ரெஸ்ட், ரைட்? இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் பே பண்ணுறார். அதை விட இன்னொரு ஆப்ஷன் அவர் தேர்ந்தெடுக்கிறாருன்னு வைங்க. இந்த 8,000 அவரோட கையில் போயிருதல்ல, எப்படியுமே அவர் கட்டுற காசெல்லாம் அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். சரி, நான் 8,000 வந்து நான் வந்து கட்டுறேன், எது கிரெடிட் கார்டு கட்டுறேன். அப்போ கிரெடிட் கார்டு நீங்கள் 8,000 கட்டுனீங்கன்னா உங்களோட கிரெடிட் கார்டு பேலன்ஸ் எவ்வளோவா இருக்கும்? 2,000ஆக இருக்கும். இப்போ நான் சொல்கிற பேலன்ஸ்ன்றது வந்து நீங்கள் 25,000 இருந்தால் அதில் 8,000 குறைஞ்சிருக்கும், அதுக்குரிய லாபத்தை சொல்கிறேன், ரைட்? நான் இன்னொரு சந்தர்ப்பத்தில் கட்டாயம் நான் உங்களுக்கு ஒரு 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 எப்படி பே ஆஃப் பண்ணுறேன்ற ஒரு மெத்தடாலஜி ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் நீங்கள் சில பேர் உண்மையாகவே கஷ்டத்தில் பிரச்சனையில் இருக்க ஆட்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். Will see another time, okay? So இப்போ நாங்கள் பார்ப்போம் வந்து இப்போ இந்த 8,000 வந்து அவர் டிபாசிட் பண்ணிட்டாருன்னா இப்போ 10,000 தான் அவரோட கிரெடிட் கார்டு பேலன்ஸ் மட்டும் வச்சுக்கிறோமே. இது வந்து அவர் வந்து மினிமம் பே பண்ணுற ஆட்களுக்கு தான் வந்து அந்த அந்த எல்லா காசுக்குமே வந்து 20% ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுறது, வழமையாக அது 20க்கும் கூட, ரைட்? ஸோ அப்போ நான் இந்த 2,000 நாங்கள் வந்து அவருக்கு இருக்கும். அப்போ அந்த 2,000 இருந்துச்சுண்டா அவருக்கு பேலன்ஸ் 8,000 கட்டிட்டாருன்னா அவர் 2000க்கு வர interest only $400. So is it ஒரு உங்களுக்கு ஒரு சைக்காலஜிக்கலி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு 10,000 பேங்க்ல இருக்குன்றது சந்தோஷமா, அதாவது வந்து உங்களோட ஆர்ஆர்எஸ்பியில் இருக்கிறது சந்தோஷமா, அப்படி இல்லாட்டி இந்த கிரெடிட் கார்டு பேலன்ஸ் 8,000லேருந்து 10,000லேருந்து 2000க்கு மாறினது உங்களுக்கு ஒரு சந்தோஷமா? உண்மையாகவே இது என்ன செய்யுமெண்டா உங்களை அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை மேலே கொண்டு போக ஒரு முயற்சிக்கிற ஒரு சைக்காலஜிக்கல் நீட், ரைட்? உண்மையாக பார்க்க போனால் நீங்கள் இந்த 20%க்கு லோன் இருக்க நேரத்தில் ஒரு RRSP நீங்கள் போடுறீங்கன்னா you are doing a major mistake, right? அதுவும் ஸ்பெஷல் when அந்த லோவர் டேக்ஸ் ப்ராக்கெட். அப்போ அதனால் நீங்கள் யாரும் உங்கள் RRSP உங்களோட டேக்ஸை சேவ் பண்ணுமன்றது ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்கன்னா அது சரியான விஷயம் இல்லை. அது உங்களோட தேவை, உங்களோட சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் செய்யலாம். பல பல ரீசன்கள் இருக்கலாம், ரைட்? ஓகே, நன்றி. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க கட்டாயம் ஒரு லைக்கை போடுங்க. Thank you very much. Last கடைசியாக வந்த வீடியோவுக்கு நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க. இப்போ அதனால் எனக்கு தெரியக்கூடிய இருந்தால் உண்மையாக நான் பேசுகிறதும் சொல்கிறதும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது வந்து தான் எனக்கு முக்கியமே முக்கியம். அப்போ அந்த ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமெண்டா தயவு செய்து ஒரு லைக்கை போடுறதால் நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு மோட்டிவேஷன். கட்டாயம் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண இல்லாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் மற்றது வந்து இந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து RRSP போடுறத பற்றி ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்பாங்க. இந்த இதை அனுப்புனீங்கன்னா அவங்க அவங்களோட முடிவு எடுக்க முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை அவங்களோட டேக்ஸ் அக்கௌண்ட்டோடயோ இல்லாட்டி உங்களோட ஃபைனான்சியல் அட்வைசரோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் my video and மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது முருகையா காந்திராம். நன்றி, நன்றி, நன்றி. Thank you. Okay.